சீதாவத்தை ஸ்ரீ பால செல்வ விநாயகர் கோவிலின் பிரதம kuru தேசமானிய பிரமஸ்ரீ பா.சண்முகரட்ண சர்மாவின் பூதவுடல் இன்று மாலை தகனம் செய்யப்பட்டது. அன்னாரது இல்லத்தில் நடைபெற்ற இறுதி சம்பிரதாயங்களைத் தொடர்ந்து பூதவுடல் பொரளி மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
அந்தணர் குல பிதாமகர் என போற்றப்பட்ட பிரமஸ்ரீ பா.சண்முகரட்ண சர்மா தனது 97வது வயதில் நேற்று மாலை இயற்கை எய்தினார். ஆலய கிரியைகளில் தலை சிறந்து விளங்கிய சிவாச்சாரியார் அந்தணர் பெருமக்களின் வழிகாட்டியாக திகழ்ந்ததுடன் அன்னாரது ஆன்மீக சேவையை பாராட்டி சிவாகம பூஷணம், சிவாகம திலகம் உள்ளிட்ட பல்வேறு கௌரவ நாமங்களும் வழங்கப்பட்டிருந்தன. ஸ்ரீ ராமகான சபா, அகில இலங்கை சிவபிராமணர் சங்கம் உள்ளிட்ட மேலும் பல சைவ அமைப்புகளில் பிரம்மஸ்ரீ பா.சண்முகரட்ண சர்மா முக்கிய பொறுப்புகளை வகித்திருந்தார். அமரர் ராஜலட்சுமியின் கணவரான அன்னார் 11 பிள்ளைகளையும் 27 பேர பிள்ளைகளையும் கொண்டுள்ளார். நேற்று மாலை முதல் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலுமிருந்து வருகை தந்த அந்தணர் பெருமக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் மக்களும் அன்னாரது பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இன்று பிற்பகல் அன்னாரது வீட்டில் இறுதி சம்பிரதாயங்கள் இடம்பெற்றன. இதனைத் தொடர்ந்து அன்னாரது பூத உடலை தாங்கிய பேழை ஊர்வலமாக மயானத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அனைத்து இன மக்கள் மத்தியிலும் நன்மதிப்பை பெற்றிருந்த பிரம்மஸ்ரீ பா.சண்முகரட்ண சர்மாவின் பூத உடல் இன்று மாலை தகனம் செய்யப்பட்டது.